9 ரூபாயிலேருந்து 65 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? மகாராஷ்டிரா நிறையா டைம் நம்ம வந்து பார்க்காத ஏபிஎம்சிலாம் நிறையா வருது. ஸோ அதனால் நிறைய புது புது பெயர்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு மக்களே. ஓகே, அதே போல் மத்திய பிரதேச மாநிலத்தில் ஜபல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4400 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6280, 44 ரூபாயிலேருந்து 62 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் மஜால்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6500, அப்போ 65 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் கட்டோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6380 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6450.